வணக்கம், Sudha Kitchen. ஒரு மூணு பல்லாரி வெங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகா. இதை சாப்பரில் போட்டு நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துக்கணும். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு அரை உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் நல்லா கலந்துப்போம். கலந்ததில் ஒரு கொஞ்சோண்டு சீரகத்தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சோண்டு காரத்தூள் சேர்த்து அதையும் கலந்துப்போம். எல்லாத்தையும் நல்லா கலக்கியாச்சு. தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு ஒரு தோசையை மெலிசாக ஊற்றி இதை அதில் எடுத்து வச்சு பரப்பி சுற்றி எண்ணெய் விட்டு ஒரு பக்கம் நல்லா வேக விடுங்க. ஒரு பக்கம் வந்த வெண்ணெய் மறுபக்கம் பெரட்டி போட்டு கொஞ்சம் செவர விட்டு எடுப்போம். பெரட்டி எடுத்தாச்சு. சூப்பரான ஆம்லேட் தோசை ரெடி. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே ஸ்டைலில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.